வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Urchagam Cinemas சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, madhampatty rangaraj பற்றினா தற்போது சமையல் கலைஞர் மட்டும் இல்லைங்க, சில நிகழ்ச்சிகளை தொகுப்பாளராகவும் பணியாற்றி வர்றாரு. அவருடைய விவாகரத்து வழக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி வருது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்ட ஒரு புதிய பதிவு இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையை எப்படி மாற்றிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வா நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். madhampatty rangaraj பார்த்தீங்கன்னா கடந்த 2023ஆம் ஆண்டு தான் தன்னை திருமணம் செய்து கொண்டதாகவும் தன் கருவுற்ற நிலையில தன்னிடமிருந்து விலகியதாகவும் ஜோய் கிறிஸ்டல் புகார் அளித்திருந்தாங்க. அந்த புகாரின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில ஜோய் கிறிஸ்டல் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக இணையத்தில் வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பலர் ட்ரோல் செய்து வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் ஆணையத்தில் விசாரணை முடிந்த நிலையில் madhampatty rangaraj மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சென்னையில் பார்த்தீங்கன்னா காவல் நிலையம் பார்த்தீங்கன்னா ஆணையர் மற்றும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையருக்கு மாநில மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதமும் அனுப்பி வச்சுச்சு. இதையடுத்து madhampatty rangaraj ஒரு அறிவிக்கை வெளியிட்டு இருந்தார். அதில் ஜோய் என்னை மிரட்டி திருமணம் செய்து கொண்டார்னோ, குழந்தைக்கு DNA test எடுக்க வேண்டும்னு சொன்னாங்க. அந்த அறிக்கை வெளியாகி ஒரு மாதத்தில் மேலான போதும் மாதம்பட்டி இதுவரை டெஸ்ட் எடுக்க முன் வரலையாம். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா ஜோய் கிறிஸ்டல் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் madhampatty rangaraj கடந்த ஒரு மாதமாக காணவில்லைன்னு DNA test எடுக்க சொன்னால் இப்போது தலைமறைவாக இருக்கிறாரு. இவரை ஈவெண்ட்ல யாராவது பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு டிஎம் செய்யணும்னு பதிவிட்டு இருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் கிளம்ப போகிறேன் ஏன்னு சொல்லிட்டு சட்டையை தூக்கி போட்டுட்டு சாக்ஸ் போட்டுக்கொண்டே சொல்லிட்டு செல்ஃபோனை வெடித்து சிதறும் அளவிற்கு பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அந்த வீடியோ பலரும் ட்ரோல் செய்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் நெற்றியில் இருக்கக்கூடிய விபூதி அளித்து ரொம்ப உன்னை நேசிக்கிறேன்னு பதிவிட்டு இருந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருது. கலைஞரான madhampatty rangaraj பார்த்தீங்கன்னா ஜோய் கிறிஸ்டல் தினமும் போஸ்ட் போட்டு கலாய்த்து வராங்க. என் புருஷனே காணவில்லைன்னு அவரை கண்டா வர சொல்லுங்கன்னு இன்று காலையில கூட ஒரு பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அதைத் தொடர்ந்து madhampatty rangaraj இப்போது ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா இணையத்தில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருது. சோசியல் மீடியாவில் இவர் சமையல் செய்யும் வீடியோக்கள் ட்ரெண்டானது. அதிலும் நாவல் பழ சட்னி, கொய்யாக்கனி சட்னின்னு எல்லாம் இவருக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சுங்க. வித்தியாசமான சமையல் செய்து பல பிரபலங்களுடைய வீட்டில் இவருடைய சமையல் ஜொலித்து வருது.
திடீரென பிரபலமான madhampatty rangarajுக்கு விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அந்த நிகழ்ச்சியில் 2 சீசனாக அவர் நடுவராக தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி தாங்க ஆடை வடிவமைப்பாளரான ஜோய் கிறிஸ்டலிடம் மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தாங்க. அதில் madhampatty rangaraj பற்றின தன்னை கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டதாகவும் தன் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலையில் அவர் தன்னிடமிருந்து விலகினார்னு புகார் அளித்திருந்தாங்க. அந்த புகார் பேரில் பார்த்தீங்கன்னா 2 முறை விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணை முடிவடைந்த நிலையில் madhampatty rangaraj மீது பார்த்தீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சென்னை காவல் ஆணையரும் பெண்கள் குழந்தைகளுக்கான எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையருக்கும் மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதமும் அனுப்பி வச்சுச்சு. மகளிர் ஆணையம் சொன்ன தகவலுக்கு madhampatty rangaraj மறுப்பு தெரிவித்திருந்தார். மகளிர் ஆணையத்திடம் நான் ஜோயை விருப்பப்பட்டு திருமணம் செய்தேன்னு சொல்லவே இல்லை. ஜோய் குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த குழந்தை என்னுடையதுன்னு நிரூபணம் ஆனா நான் அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்கிறேன்னு ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருந்தார். madhampatty rangaraj post போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, இதுவரை அவர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வரலன்னு தொடர்ச்சியாக ஜோய் இணையத்தில் பதிவிட்டு வராங்க. இன்று தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஜோய் வெளியிட்ட பதிவில் ராகா ரங்கராஜா அப்பா madhampatty rangarajஐ கடந்த ஒரு மாதமாக காணலை. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொன்னவர் இப்போ தலைமறைவாக இருக்கிறாரு. அவரை ஈவெண்ட்டில் யாராவது பார்த்தீங்கன்னா உடனே எனக்கு டிஎன் செய்யவும்னு சொல்லியிருக்காங்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு அதன் ஒழித்து போயிருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணிவிட்டா சார் மாட்டிப்பாருன்னு பயப்படுறார் போல. நீங்கள் தான் எல்லாவற்றையும் லீகலாக ஃபேஸ் பண்ணுற ஆளாச்சே, இதை மட்டும் ஏன் உங்களால் லீகலாக ஃபேஸ் பண்ண முடியல? அன்பு கணவர் madhampatty rangaraj என்னை நீங்கள் ஏமாற்றலாமா? ஊரை நீங்கள் ஏமாற்றலாம், சுற்றி இருக்கவங்க கூட ஏமாற்றலாம், ஆனால் உங்கள் மனசாட்சி கடவுளையும் நீங்கள் ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கர்மா ஒன்று இருக்குது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் இன்று கொள்ளும், செய்த பாயலுக்கு பலனை நீச்சம் நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும்னு ஜோய் பதிவிட்டு இருந்தாங்க. இந்த பதிவு காலையிலிருந்து இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில madhampatty rangaraj இப்போது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 7 நிகழ்ச்சியில் சிறப்பான நடுவராக அவருக்கு விருது வழங்கியிருந்தாங்க. அதே அவர் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். ஆனால் கமெண்ட் செக்ஷன் அப் செய்து வைத்திருந்தாராம். ஆனால் இந்த வீடியோ ஷேர் ஆகி வருது. யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு தான் இருப்பேன், நான் ரொம்ப பிஸின்னு madhampatty rangaraj சொல்கிறாரான்னு சிலர் சீண்டி பார்த்து வராங்க. இந்த பதிவை வைத்து ஜோய் என்ன போஸ்ட் போடுறாங்கன்னு சிலர் கமெண்ட்டு கொடுத்து தான் வராங்க. madhampatty rangarajும் பார்த்தீங்கன்னா ஜோய் கிறிஸ்டலுடைய மிரட்டலுக்காக தான் பயந்து நானும் திருமணம் செய்து கொண்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு நான் மிரட்டி அவர் திருமணம் செய்யலை, மேலும் குழந்தைக்கு டிஎன்ஏ பரிசோதனை செய்ய வேண்டும்னு நான் வலியுறுத்த அவர் தான் வேண்டும்னு வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா என்னுடைய பொண்டாட்டி madhampatty rangaraj பேசிய வீடியோ ஒன்றையும் அவர் சமூக வலைத்தளங்களை வெளியிட வைரலாகிடுச்சு. இதையடுத்து madhampatty rangaraj பணம் மீது தான் ஜோய் கிறிஸ்டலுக்கு கண் என அவர் கைப்பட எழுதிய கடிதத்தை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருந்தார் ஸ்ருதி பிரியா. ஜோய் கிறிஸ்டல் தனக்கு அனுப்பிய மெசேஜுகளையும் வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்த ஜோய் கிறிஸ்டோவை madhampatty rangaraj தனக்கு முன்பு பாசமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிய மெசேஜை எக்ஸ்தலம் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு ஸ்ருதியை பார்த்தீங்கன்னா விமர்சித்திருந்தாங்க. என் கணவரை நான் பாதுகாப்பேன்னு ஸ்ருதி ரங்கராஜ் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பெண்கள் வாழ்க்கையை அழிப்பாரான்னு அவங்க இதை ப்ரொடக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனங்களை தொடர்புபடுத்தி சமூக வலைத்தளங்களை ஜோய் கிறிஸ்டல் பதிவுகளை வெளியிட தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பிரபல சமையல் கலைஞரான madhampatty rangaraj தன்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக ஆடை வடிவமைப்பாளரான ஜோய் கிறிஸ்டல் போலீஸ் புகார் அளித்து மட்டுமில்ல சமூக வலைத்தளங்களை தொடர்ச்சியாக மாதம்பட்டி ரங்கராஜை விமர்சித்து பதிவுகளை வெளியிட்டு தான் வராங்க. அந்த பதிவுகளில் madhampatty rangaraj பாகசாலா நிறுவனங்களையும் ஜோய்டெக் செய்திருந்தார். இதையடுத்து மாதம்பட்டி பாகசாலா நிறுவனங்களை தொடர்பு படுத்தக்கூடிய சமூக வலைத்தளங்களில் ஜோய் கிறிஸ்டல் பதிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும்னு மாதம்பட்டி தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட்னு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்துருச்சு. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதிபதி செந்தில்குமார் விசாரித்திருக்காரு. இந்த விசாரணையில போது மாதம்பட்டி சார்பில் வாதிட்ட கலைஞர் ஜோய் கிறிஸ்டாவின் இந்த பதிவால் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் செப்டம்பர் வரை கிட்டத்தட்ட 12 கோடி மதிப்பிலான கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகிடுச்சு. அதனால் அவருடைய சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவு வேண்டுன்னு மாதம்பட்டி பாகசாலா நிறுவனங்களை தொடர்பு படுத்திய கருத்துக்களை தெரிவிக்க தடை விதிக்க வேண்டும்னு வாதிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜோய் கிறிஸ்டல் தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் இந்த சமூக வலைத்தள பதிவுகளால் மாதம்பட்டி பாகசாலை நிறுவனத்தை பற்றியோ அவங்களுடைய வர்த்தக நடவடிக்கை பற்றியோ எதுவுமே சொல்லலை. அப்படி இருக்கையில் எப்படி 12 கோடி இழப்பு ஏற்பட்டதுன்னு விவகாரங்கள் அவங்க தெரியல. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கு ஜோய் கிறிஸ்டலினுடைய கருத்துக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை என்று வாதத்தை முன்வைத்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதியும் பார்த்தீங்கன்னா வழக்கில் தீர்ப்பளித்தார். அதன்படி ஜோய் கிறிஸ்டலுடைய வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மாதம்பட்டி பாகசாலா தடைக்குரிய வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுச்சு. இதனால மாதம்பட்டி ரங்கராஜுக்கு மேலும் பின்னடைவு தாங்க ஏற்பட்டிருக்கு. தனக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததால் குஷியான இருக்கக்கூடிய ஜோய் கிறிஸ்டல் அது குறித்து பதிவையும் பற்றியும் வெளியிட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்திய சமையற் கலைஞர், நடிகர் மற்றும் தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெடுடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக இருக்கிறாரு. இந்நிறுவனம் தமிழ்நாடு அண்டை மாநிலங்களை உணவு தொடர்பான சேவையை செய்து வருதுங்க. இவர் மெஹந்தி சர்க்கஸ் மூலம் நடிகராக அறிமுகமாயிருக்காரு. பின்னர் அதிரடி திரைப்படமான பென்குயின் திரைப்படத்திலையும் நடித்திருந்தாங்க.
சமையல் உலகத்திலிருந்து சினிமா வரை தன்னுடைய உழைப்பால பெரிய பெயர் பெற்றவதாங்க இவர். மெகந்தி சர்க்கஸ் படத்துல அமைதியான முகத்தோடு வெளிப்பட்ட போது பலர் அவரை ஒரு புதிய நேர்மையான முகமாக பார்த்தாங்க. ஆனால் வாழ்க்கை திரைக்கதை போல இல்லை, எப்போது நம்ம விருப்பப்படி அமையாது. இப்போது அவர் பெயர் பேசப்படுவது சினிமாவுக்காக இல்லைங்க, உறவின் சிக்கலுக்காக. இந்த கதையின் மையத்தில் 3 பேர் இருக்கிறாங்க. ரங்கராஜ், மனைவி ஸ்ருதி மற்றும் டிசைனரான ஜோய் கிறிஸ்டல். ஸ்ருதி வழக்கறிஞருங்க. பல ஆண்டுகளாக ரங்கராஜ் குடும்பத்தோடு வாழ்ந்து வராங்க. குழந்தைகளும் இருக்குது. ஜோய் சினிமா உலகில் ஆடை வடிவமைப்பாளராக இருந்திருக்காரு. விவாகரத்து ஆனவருங்க. தன்னுடைய வாழ்க்கையில கலைத்துறையிலும் தன்னம்பிக்கை மிக்க முகமாக இருந்திருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.